T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். vijay கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் முடிந்து விட்டது. இரண்டாவது வருடத்திற்கான நிகழ்ச்சியை வந்து அவங்க மா மகாபலிபுரத்தில் வச்சுருந்தாங்க. vijay அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து இப்போ அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். கெட் அவுட் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகனோட முதல்ல இருந்தே ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து கெட் அவுட் மூவ்மெண்ட் அப்படின்றாங்க. ஸோ அவர் என்ன சொல்ல வராருன்னா, இவங்க கெட் அவுட்டுன்னு அவங்கள சொல்கிறாங்க, அவங்க கெட் அவுட் இவங்கள சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன்னிறுத்தி இருக்கிறார். ஆனால் இதில் பொத்தா பொதுவாக சொல்லிட்டு தான் அவர் போயிட்டே இருக்கிறார். ஆனால் அதையும் தாண்டி சில விஷயங்கள், அவர் கூட யாரெல்லாம் வந்திருந்தாங்க, அர்ஜுன் ஆதவ் அவர் வந்திருக்காரு, கூடவே PrashantKishor, இப்போ அவர் தான் அட்வைசர் அந்த கட்சிக்கு, அவர் வந்திருக்கிறாரு. அவர் அவர் நிறைய விஷயங்கள் அங்கே பேசியிருக்காரு. AdhavArjuna பேசியிருக்கிறாரு. இப்போ vijay அவர்கள் முன்னிறுத்துவது என்ன என்றால், எம்ஜிஆர் மாதிரி அறுபத்தேழு எழுபத்தேழுல நடந்த மாற்றம் மாதிரி நான் இருபத்தி ஆறில் மாற்றத்தை கொண்டு வருவேன். பெரிய நம்பிக்கை அது உண்மையிலே. கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷத்தில் நான் எம்ஜிஆர் மாதிரி ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்கிறதெல்லாம் பெரிய நம்பிக்கையாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் எவ்வளோ தூரம் திராவிட இயக்கத்தில் ஈடுபட்டிருந்தார், எவ்வளோ காலம் அதற்காக உழைத்தார், அதற்கப்புறம் எப்படி வந்தார், கட்சி ஆரம்பித்தார், இவ்வளோ பெரிய கட்சியை இன்று நிலைத்திருக்கிறது என்றால் அதற்கு எம்ஜிஆர் என்னெல்லாம் செய்திருந்தார், என்ன வயதில் அவர் வந்தார் எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் vijay இப்போ தான் சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தார், அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கிறார். அந்த உடனே இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்போன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கார். ஒரு அரசியல்வாதி சொல்வதாகத்தான் நாம் அதை ஏற்றுக்கொள்ளணும்னு பெருசாக சீரியஸாக எடுத்துக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் அவர் பேசிய நிறைய விஷயங்கள், அவர் திருப்பி திருப்பி என்ன பண்ணுறாரு, மாநில அரசையும் மத்திய அரசையும் கண்டிக்கிறதாக சொல்லிட்டு பேசுகிறார். மத்திய அரசை எதுக்கு கண்டிக்கிறாருன்னா ஹிந்தி திணிக்கிறாங்கன்றாரு. மாநில அரசு எதுக்குன்னா இவங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது இல்லை இது இல்லை, இவங்க ச நம்மளுடைய மாநிலத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து கேட்டு பெற மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். ஆனால் காங்கிரஸை பற்றி எதுவும் சொல்லலை. மெயினாக நம்ம கவனிச்சோம்னா மற்றவங்களை பற்றி எதுவும் பெருசாக comment எல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க இதுதான் வந்து மெயினாக அவர் சொல்றது. அதில் PrashantKishor என்ன சொல்றாரு, தளபதி வந்து தலைவராக மாறிட்டாருன்றார். தளபதியாக இருந்தவர் இன்றைக்கு தலைவராக மாறி இருக்கிறார், கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார் வைப்பாருன்னு அவர் ஒரு பக்கம், இவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, பெரிய தலைவர். PrashantKishor அவருக்கு கொடுக்குற காசுக்கான வேலையை அவர் செய்திருக்கிறார். இங்கே ஏற்கனவே ஸ்டாலின் அப்படி தான் பேசிட்டு இருந்தார் ரொம்ப நாள். அதுக்கப்புறம் அவரே தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டார். திமுக ஜெயிப்பதற்கு PrashantKishor தான் காரணம்லாம் எல்லாரும் காரணம் என்பது எல்லோருக்குமே தெரியும். இன்றைக்கு PrashantKishor ஐ பற்றி வாயை திறக்க மாட்டாங்க திமுகவில். Kanimozhi அம்மா சொல்லியிருக்கிறாங்களே, எங்களுக்கு எங்களுடைய தொண்டர்கள் தான் முக்கியம், PrashantKishor முக்கியம் இல்லைன்னு. ஆனால் PrashantKishor எங்கே இருந்தார், தொண்டர்கள் எங்கே இருந்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். முந்நூறு கோடி ரூபாய் வாங்கிட்டு அவர் பண்ணி கொடுத்தார். தொண்டர்கள் இன்னும் வந்து போஸ்ட் ஓட்டிட்டு இருக்காங்க. அடுத்து AdhavArjuna அவர் என்ன சொல்றாரு, ஜாதிய பூசல்கள் அதிகமாயிருக்கு, ஜாதி பிரச்சனைகள் வந்து இங்கே அதிகமாயிருக்கு. அதே மாதிரி பண்ணையார்கள் தான் முன்னாடிலாம் ஆட்சி, இது விஜயும் சொல்லியிருக்கார், பண்ணையார்கள் தான் ஆட்சிக்கு வருவாங்க, ஆட்சி செய்வாங்க, ஆனால் இன்னைக்கு ஆட்சிக்கு வருவாங்களாம் பண்ணையாராக மாறிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாரு. பணம் இருந்தால்தான் அரசியல், என்கிட்ட பணம் இல்லைன்றாரு. இவர்கிட்ட என்ன பணம் இல்லைன்னு நமக்கும் தெரியல. இவர் வரி கூட கட்டாமல் ஏமாத்துனது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் வெளிநாட்டிலேருந்து காரை இம்போர்ட் பண்ணி அதுக்கு வரி கட்டாமல் கூட ஓட்டிட்டு இருந்தார். ஆதவ் அர்ஜுன் வந்து அதை ஒரு படி மேலே போய் vijay வந்து பொழுந்து தள்ளிட்டார். அவர் தான் இன்னைக்கு இருக்கிறதுலே பெஸ்ட்டு தலைவருங்கன்ற ரீதியில். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் திருமாவளவன் தான் பெரிய தலைவர்னாரு. ஆனால் எதுக்கு வெளியில் வந்தோன்றதை நான் இந்த பரம்பரை அரசியல், அப்பா மகன் அரசியல், வாரிசு அரசியல் கூடாதுன்னு சொன்னேன், அதனால நான் வெளியே வந்துட்டேன்றதை அவரே ஒத்துக்கிறார் இங்கே. ஆனால் இந்த அரசு இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை, தமிழகத்தின் கடன் பெருகி இவ்வளோ ஒம்பது லட்சமாக நிற்குது, இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரே அருமருந்து யாருன்னா vijay அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இப்போ நாம் இந்த விஷயத்துலேருந்து ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக, சினிமாவில் நடிப்பது என்பது அடுத்த முதல்வராவதற்கோ இல்லை அடுத்த கட்சி ஆரம்பிப்பதற்கான ஒரு தகுதி என்பதை வந்து நிர்ணயித்திருக்காங்க. அது AdhavArjuna என்ன சொல்றாரு, நடிகர் எப்படி அரசியலுக்கு வரலாம்லாம் கேட்குறாங்க. வரக்கூடாது என்று யாருமே சொல்லலை. ஆனால் அது ஒன்றை மட்டுமே ஒரு தகுதியாக வைத்து கொண்டு வருவது தான் நமக்கு ஏற்புடையதாக இல்லை. அவ்வளோ இழிச்ச வாயனுங்களா தமிழனுங்கன்னு தெரியல. ஒரு எம்ஜிஆர் வந்தார் என்பதற்காக அடுத்தடுத்து அரசியல் நடிகர்களே அரசியல் இங்கே ஆட்சி புரியணும் என்பது என்ன என்ன மாதிரி நியாயம்னு கூட தெரியல. ஆனால் நியாயமா உண்மையிலே படித்து வேலை பார்த்து அதை விடுத்து சமூகத்திற்காக ஒரு சேவை செய்வதற்காக வந்து அரசியலில் ஈடுபடும் நிறைய பேரை வந்து நம்ம கேவலமாக பேசுகிறோம். அவங்கள மோசமாக வந்து விமர்சிக்கும் குணம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் சினிமால இருந்து வந்தால் தூக்கி வச்சு ஆடுவோம். அதனால தான் சொல்கிறோம், நம்ம சினிமா என்பது வந்து சரிப்பட்டு வராது. சினிமாவை சினிமாவாக பார்க்கும் மக்கள் தமிழகத்தில் இல்லை. நம்ம எப்பயுமே இந்த மாதிரி நடிகர்களை அரிதாரம் பூசி நடிப்பவர்களை நம்பியே ஆட்சியை கொடுத்து கொடுத்து இந்த நாடு நாசமாக போய் கொண்டிருக்கிறது என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இன்னும் வந்த ஒரு வருஷத்திலேயே அவர் அடுத்து நான் முதல்வர் அப்படிங்கிற ரீதியில் அவர் பேசிட்டு போயிட்டு இருக்காருன்றதை நம்ம எப்படி ஏத்துக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல. அது விஜயோடு ரெண்டாவது வருஷத்துல வெற்றிகரமாக வந்திருக்கார். ரெண்டும் என்ன பண்றாங்க, மற்ற கட்சியில இருந்தாலும் ஆட்களை வந்து இழுத்து கொண்டு இருக்கிறார்கள். அதிமுக இருந்து அங்கங்க யாரெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு நினைக்கிறாங்களோ எல்லாரும் இந்த கட்சிக்குள்ள உள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்க. பின்னணியில் யார் இருக்கிறாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். vijay கட்சியின் பின்னாடியில் இருப்பவர்கள் காங்கிரஸ், மிஷனரிஸ் எல்லாருமே அவங்க பின்னாடி இருந்து, அதுக்கப்புறம் இப்போ ஆதவ் அர்ஜுனும் ஃபண்ட் பண்ண வந்துட்டார். இப்போ விஜய்க்கும் வந்து அவர் தான் ஃபண்டிங் எல்லாமே பார்த்துக்கிறாரு. அப்புறம் ப பத்தாததுக்கு அவருக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு PrashantKishorனு ஒரு பெரிய ஒரு கமிட்டி மாதிரி இல்லாட்டி ஒரு ஒரு குழு குரூப்பவே உண்டாக்கி இருக்கிறார், ஒரு குழுவை உருவாக்கி இருக்கிறார் தன் கட்சியை நடத்துவதற்காக. முதல்ல ஒரு வீட்டை விட்டு வந்து அரசியல் பண்ணால் நல்லது என்பது தான் என்னுடைய என்னுடைய கருத்தும் கூட. வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. தெருவில் இறங்கி இவர் என்ன செய்தார் என்பது எனக்கு தெரியல. நோகாம நோன்பு கும்பிடணும் சாப்பிடணும் அப்படின்னு பார்க்குறாரு. சினிமாவுக்கு வேணா அது பொருந்துமே தவிர அரசியலுக்கு எந்த அளவுக்கு பொருந்தும் என்று இன்றைக்கு இருக்கும் திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் இருக்க எல்லா தலைவர்களும் தெருவில் வந்து அரசியல் செய்தவர்கள் தான். அவர் அவர்கள் வயதில் முதல் கட்டத்தில் அரசியல் வாழ்க்கையில் வந்து வெளியே வந்து அரசியல் செய்தவர்கள். Annamalai அவர்கள் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து சென்னை வரைக்கும் நடையா நடந்தார் அரசியல் செய்வதற்கு. vijay அவர்கள் பண்ணும் அரசியல் எந்த அளவுக்கு எடுபடும் என்பதே தெரியவில்லை. ஒரு ரசிகர் கூட்டம் இருப்பது உண்மை. ஆனால் அந்த ரசிகர் கூட்டமே வந்து இவருக்கு ஓட்டு போட்டு இவர் முதலமைச்சர் ஆக்கும் அப்படின்னு நினைப்பதை நினைக்கும் போது ஒரு பக்கம் வேடிக்கையாக இருந்தாலும் வேதனையாகவும் இருக்கிறது. சமீபத்தில் AmitShah அவர்கள் சென்னை வந்திருந்தார் சிவராத்திரிக்காக. அதற்கு ஆனால் எப்போ மேல இருந்து யார் வந்திருந்தாலும் சரி, மத்திய அரசுல இருந்து திமுக அரசுக்கு ஒரு விஷயம் இருக்கும், ஒரு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் சின்னத்தனமானது தான். கரண்ட்டை கட் பண்ணுறது, அங்கங்கே காரை நிப்பாட்டி வச்சிடுறது, அவங்க கலந்து கொள்கிற அந்த நிகழ்ச்சிகளை ஏதாவது பிரச்சனை பண்ணுறது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா போலீஸோட கெடுபிடி பயங்கரமாக இருந்தது. அவர் ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் இதில் கலந்துக்கிட்டார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசும்போது அவர் திமுகவை கடுமையாக சாடினார். சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது அப்படின்லாம் அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் இந்த டீலிமிட்டேஷன் பற்றி பேசினப்ப அது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வராது, அப்படியே வந்தாலும் தமிழ்நாட்டிற்கு அதிக இடங்கள் தான் கிடைக்கும் என்பதை அவர் உறுதியாக சொன்னார். அந்த டீலிமிட்டேஷன் பற்றி நம்ம அடுத்த இதில் நம்ம பார்ப்போம், அது என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஏடிஎம்கேயோட அலையன்ஸ் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதும் ஒரு டிஸ்கஷனாக வந்தது. இப்போ பழனிசாமி அவர்கள் அவரை பொறுத்தவரைக்கும் பிரிந்து போனவர்களை, அதிமுகவை விட்டு பிரிந்து போனவர்களை திருப்பி சேர்ப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்று அவர் உறுதியாக கூறுகிறார். ஆனால் அலையன்ஸ் இருக்குமா என்பதில் அவர் உறுதியாக இருப்பதா மாதிரி சொல்றார், ஆனால் அது தெரியல. ஆனால் அதே சமயம் பிஜேபி பக்கம் நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, அலையன்ஸ் இல்லாமல் இவர்கள் எந்த அளவுக்கு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதும் இல்லை சீட்டு எவ்வளோ சீட்டு உங்க வாங்குவாங்கன்றது நமக்கு தெரியவில்லை. அந்த ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்கிறது. AmitShah அவர்களும் அதற்கு எதுவும் ஒரு பெரிய தெளிவான பதில் சொன்ன மாதிரி தெரியல. அவர் திமுக அரசை தான் கடுமையாக கண்டித்து விட்டு சென்றார். அதற்கப்புறம் ஆனால் இந்த கருத்துக்கள் வந்து நமக்கு இன்னும் தெரியல. இருபத்தி ஆறை நோக்கி செல்லும் போது என்ன, அதிமுகவில் பல பிரச்சனைகள் தோன்றியிருக்கிறது. மூத்த அமைச்சர்கள் பழனிசாமிக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள், கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த இந்த தடவையும் ஆட்சிக்கு வராவிட்டால் கண்டிப்பாக அதிமுக என்னும் ஒரு கட்சி மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். ஏன் அது இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இதை திரு பழனிசாமி அவர்கள் உணர்ந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியாக வந்தால் ஒழிய திமுகவை எதிர்கொள்ளும் சாத்தியம் எந்த கட்சிக்கும் இல்லை என்பது உண்மை, நிதர்சனமான உண்மை. அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது. இப்போ இந்த டீலிமிட்டேஷன் பற்றி எதை வைத்துமே ஒரு அரசியல் பண்ணும் திமுக இதையும் வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை நான் கூட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரு ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் கூறியிருக்காங்க. இந்த டீலிமிட்டேஷன்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது, அதாவது டீலிமிட்டேஷன் என்பது நம்மளுடைய பாராளுமன்ற சட்டமன்ற சீட்டு இருக்கு இல்லையா, அந்த நம்பர்ஸை வந்து சரி பார்க்கறதுன்னு கூட சொல்லலாம். இப்போ இப்போ நமக்கு இருக்கிற சீட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகள் உண்டு, சீட்டு இருக்குது. அந்த வேட்பாளர்கள் நிற்கலாம். இதை வந்து இப்போ எழுநூற்றி ஐம்பத்தி மூணு செவன் ஃபிஃப்டி த்ரீ ஆக உயர்த்துகிறார்கள். ஏன் உயர்த்துறாங்க, இது எதுக்காக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு சென்சஸ் எடுப்பாங்க. எவ்வளோ நம்மளுடைய ஜனத்தொகை என்பதை கணக்கிட்டு அதற்கேற்ப அந்த நம்பரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. இப்போ நம்மளோட நம்பர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் பீப்புள். ஆனால் இன்னும் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்ன நம்பர் ஆஃப் சீட்ஸ் இருந்ததோ அதே தான் நம்ம வச்சுட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்று கூட இல்லை, அதற்கு முன்னாடி இருந்த சீட்ஸ் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்க்ரீஸே பண்ணலை, அதே சீட்டை தொடர்ந்துக்கிட்டே வர்றோம். ஆனால் இந்த டீலிமிட்டேஷன், அதனால இப்போ என்ன பண்ணுறாங்க, எத்தனை பேர், எத்தனை எவ்வளோ பாப்புலேஷன், எவ்வளோ ஜனத்தொகை, எவ்வளோ சீட்டு நம்ம இருக்கலாம் பாராளுமன்றத்தில் அப்படின்ற ஒரு கணக்கெடுப்புக்கு வர்றாங்க. இது இப்போதான் நடந்திருக்கான்னா இதற்கு முன்னாடியும் நடந்திருக்கு, நாலு தடவை நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. இந்த நாலு வருடங்களும் நடந்தது. இப்போ திருப்பி நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று. அப்போ எல்லாம் நடந்தப்போ என்ன ஆகுதுன்னா சென்சஸ் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஒரு சென்சஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஆனால் அதுக்கப்புறம் வந்து உங்கள் எழுபத்தேழுக்கு அப்புறம் வந்து அந்த நம்பர் ஆஃப் சீட்டை வந்து உயர்த்தவே இல்லை. ஆனால் இப்போ ஜனத்தொகை பெருக பெருக அதை உயர்த்துவது தான் நியாயம். இப்போ அதை உயர்த்துறாங்க, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு சீட்டாக உயர்த்துறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு இதனால பிரச்சனையா? நம்ம முதல்வர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டோட ஜனத்தொகை குறைந்து கொண்டே போகிறது, அதனால முப்பத்தி ஒன்பது சீட்டு இருக்கா நமக்கு, அது முப்பத்தி ஒன்னா மாறப்போகுது, நம்ம கிட்டத்தட்ட ஒரு எட்டு சீட்டு நம்மளை விட்டு போக போகுது, இதனால நம்மளோட ரெப்ரசன்டேஷன், நம்மளுடைய பாராளுமன்றத்தில் நம்மளுடைய எண்ணிக்கை குறையும் அப்படின்லாம் பேசுறாரு. முழுக்க முழுக்க தவறு. இந்த டீலிமிட்டேஷன் கமிட்டி ஒன்று போட போறாங்க. இதை வந்து பிரசிடென்ட் தான் தலைமை தாங்க போறாங்க. இசியோட சேர்ந்து, எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் கமிஷனோட சேர்ந்து இந்த எக்ஸசைஸ், அதாவது இந்த டீலிமிட்டேஷனுக்காக பண்ண போகிறாங்க. அதில் ரிட்டையர்ட் ஜட்ஜு, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்க ரிட்டையர்ட் ஜட்ஜஸும் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த கணக்கீடை உறுதி செய்வார்கள். அது இறுதியானதாக இருக்கும், அதை யாராலும் மாற்ற முடியாது. இதுதான் இதோடது. சரி, இதனால என்னென்ன ஆகும்னா, உண்மையில பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்குமான சீட் வந்து கூடுதலாக செய்யும். ஓகேங்களா? இப்போ கர்நாடகா இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ஆறாக உயரும். ஆந்திர பிரதேசத்துக்கு இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தெட்டாக உயரும். தமிழ்நாடுக்கு முப்பத்தி எட்டுலேருந்து ஒரு சீட்டு உயர்ந்து முப்பத்தி ஒம்போதாக மாறும். அதற்கப்புறம் வந்து தெலுங்கானா பதினேழுலேருந்து இருபதாக மாறும். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, வட மாநிலங்கள் இப்போ உத்தரப்பிரதேசம், பீகார், இங்கே வந்து பாப்புலேஷன் அதிகமானதுனால் அங்கே இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் எண்பதுலேருந்து நூற்றி இருபத்தெட்டாக உயரும். பீகாரில் நாற்பதுலேருந்து எழுபது சீட்டாக மாறும். மகாராஷ்டிராவில் நாற்பத்தெட்டுலேருந்து அறுபத்தெட்டாக மாறும். இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த எழுபத்தி ஐம்பத்தி மூணுக்கும் உயர்வாக தான் செய்யும், இதுதான் உண்மை. கேரளாவில் மட்டும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கேரளாவில் வந்து இதுல இருந்து குறையும். இப்போ அவங்க இருக்கிற சீட்லேருந்து இருபதுலேருந்து பத்தொம்போதாக மாறும், இல்லாட்டி பதினெட்டாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களோட பாப்புலே ஜனத்தொகை என்பது மிக மிக குறைவாக போய்கொண்டே இருப்பதால் இந்த இது இவர் சொன்ன மாதிரி குறையும், தமிழகத்திற்கு வஞ்சிக்கப்படும், தமிழகத்தில் மொத்தமாக இல்லாமல் போயிடலாம், தமிழகத்திற்கு உயரத்தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்மளோட பாப்புலேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கும் இப்போக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. பாப்புலேஷன் உயர்ந்திருக்கு, நாம வந்து கட்டுப்படுத்தி இருக்கிறோம், ஆனால் உயராமல் இல்லை. அதற்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து சீட்டு அதிகமாகும். அதனால கண்டிப்பாக ஒன்று ரெண்டு சீட்டு அதிகமாவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நாற்பத்தி ஒன்றா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது முப்பத்தி ஒம்போதுல இருந்து. இப்போ இதில் இன்னொரு விஷயமும் நடக்கும். இப்போ இருக்க பெண்கள், அதாவது பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டுல இருந்து நூற்றி எண்பத்தி ஒன்றா மாறும். அப்படி வரும்போது முப்பத்தி மூணு பர்சன்ட் ரெப்ரசன்டேஷன், முப்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் இருக்க வேண்டும் என்ற அந்த இது வந்து கண்டிப்பாக நிறைவேறும். இது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கிறேன். அதனால இது இன்னும் இன்னும் இதை ஆரம்பிக்கலை, இனிமே ஆரம்பிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆரம்பிக்கும், முடிப்பாங்க. ஆனால் அதற்குள்ளாவே இதுல வந்து ஒரு அரசியலை செய்து கொண்டு இது சரியில்லை, இது நடக்காது, இது இது கண்டிப்பாக செய்ய வேண்டிய, ஏன்னா ஏற்கனவே நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் அரசு செய்திருக்கிறது இதை, அதைத்தான் இன்று மறுபடியும் நாம் இந்த அரசு செய்கிறது. ஒரு அரசாக இந்த அரசு செய்ய போகிறது மத்திய அரசு. இது ஏதோ நடக்காத ஒரு விஷயத்தை நடத்துற மாதிரி இவங்க ஒரு பேச்சு பேசிக்கிட்டோம், மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்க போது தமிழகத்தில் உண்மைதான் வட மாநிலங்களில் அதிகமான எண்ணிக்கை வரும், ஏன்னா அவங்களுடைய ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறது. தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் சிறிது மட்டுப்படுத்தி உள்ளோம், நம்மளுடைய ஜனத்தொகையை கட்டுப்படுத்தி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருப்பதால் உயரும். ஆனால் அந்த அளவுக்கு உயர்வதற்கு வாய்ப்பில்லை, அதுதான் வந்து உண்மை. அப்போ சீட்டு அவங்களுக்கு ஜாஸ்தியாக போகும். இது வந்து நம்ம பர்சன்டேஜ் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணாக இருந்தாலும் சரி, எழுநூற்றி ஐம்பத்தி மூணாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான். இன்றைக்கும் உத்தரப்பிரதேச தான் அதிகமாக இருக்குது, இனிமேலும் அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. தமிழகம் அதிகமாகும் என்றால் இல்லை, நம்ம நிலப்பரப்புலையும் சரி மக்கள் தொகையிலும் நம்ம அவங்கள விட கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி வட மாநிலங்கள்லாம் பெரிய மாநிலங்கள், தமிழகம் அதை விட சின்னதுதான். இன்னைக்கு கர்நாடகாவுக்கு கூட அதிகமாயிருக்கே, அவங்களே வந்து ஏற்கனவே இருந்ததை விட அதிகமாக, இப்போ தமிழ்நாடை விட கம்மியாக இருந்தவங்க இன்னைக்கு தமிழ்நாடு அளவுக்கு அவங்களும் அதிகமாகறாங்க. அவ்வளோதான் இந்த இது. இதே தெலுங்கானாவும் ஆந்திராவும் ஒன்றா சேர்ந்திருந்தா தமிழகத்தை விட இன்னும் அதிகமாக இருக்கும். அவங்க தனியாக பிரிஞ்சதுனால குறைந்து போனது. இந்த ஒரு விஷயத்தை இது சாதாரணமாக, அதாவது அரசு ரீதியாக நடக்கும் ஒரு விஷயத்தை ஊதி பெருசாக்கி அதை ஏதோ ஒரு த மத்திய அரசு செய்யும் ஒரு தவறாக காண்பிப்பது மிக மிக தவறான ஒரு விஷயம். எதை எடுத்தாலும் அரசியல். இப்போ மும்மொழி கொள்கையை சொல்கிறாங்க, அது மும்மொழி கொள்கையே கிடையாது, அது பன்மொழி கொள்கை, மல்டி லிங்குவலிசம். தேசிய கல்விக் கொள்கையில் மல்டி லிங்குவலிசம் தான் போட்டிருக்காங்களே தவிர மும்மொழி கொள்கை என்று போடவில்லை. பன்மொழி கொள்கை, பல மொழிகளை கற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய தாய்மொழியில் கல்வி திட்டத்தை வையுங்க. எட்டாவது வரைக்குமோ இல்லை அட்லீஸ்ட் அஞ்சாவது வரைக்குமாவது பாடத்திட்டம் பாடங்கள் தாய்மொழியில் கற்பிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவங்களோட ரெக்கமெண்டேஷன். அவங்க வந்து தேசிய கல்விக் கொள்கையில சொல்லியிருக்காங்க. அது போக ஆங்கிலம் கற்பிக்கப்பட வேண்டும். அது போக மற்றும் ஒரு தேசிய மொழி நம்ம இந்தியாவில் இருபத்தி ரெண்டு மொழி இருக்குது, எதை வேணாலும் கற்றுக்கட்டும், ஒரு மொழி கற்றுக்கோங்க. அது ஹிந்தியாக இருக்கலாம், தெலுங்கா இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், எது வேணாலும் கற்றுக்கோங்க. ஆனால் மற்றும் ஒரு மொழியை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இவங்க வந்து ஹிந்தி வேணாம் போடான்றாங்க. ஹிந்தி எங்கேருந்து ஹிந்தின்ற வார்த்தையே அந்த தேசிய கல்விக் கொள்கையில் இல்லை, அவங்க அதை பற்றி சொல்லவும் இல்லை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதான் வந்து தமிழை கட்டாயமாக்கி இருக்கிறார்கள். அதாவது எட்டாவது வரைக்கும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் அஞ்சாவது வரைக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் அதற்கு தேர்வெல்லாம் கிடையாது, தமிழை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள் பக்கத்து மாநிலமான ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லாம் ஹிந்தி கட்டாயமாக மூன்றாவது மொழியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இது உண்மை. சில பேர் என்ன சொல்றாங்க, நீ ஏன் தமிழ் கற்றுக்க கூடாதா, வட மாநிலங்களில் தமிழ் இல்லையா? குஜராத்தில் இருபது தமிழ் வழி கல்வி கூடங்களே இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்கு. மும்பையில் எட்டு இருக்கு. அங்க தமிழ் கல்விக்கு ஒரு தனி அமைப்பே இருக்கு அங்க. மகா இது உத்தரப்பிரதேசத்துல இருபத்தெட்டு பள்ளிக்கூடங்கள் இருக்கு தமிழ் வழி கல்விக்காக. டெல்லியில இருக்கு, அங்க ஒரு ஏழு எட்டு இருக்கு. எல்லா மாநிலங்களிலும் தாய்மொழி தமிழை கற்றுக் கொடுப்பதற்கும் தமிழ் வழி கல்வி கூடங்களும் இருக்கு. யார் வேணாலும் போய் அதை செக் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து நாம என்ன சொல்றோம்னா, இது இதுவும் பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைன்னு இவங்க சொல்றது யாருக்குன்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான், தனியார் பள்ளிகளுக்கு இல்லை. தனியார் பள்ளிக்கூடங்கள் அவங்க ஏற்கனவே வந்து அவங்க மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிறையா பள்ளிக்கூடங்கள்ல பிரெஞ்சு கற்றுக் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஜப்பான் கூட வந்துருச்சு. சில பேர் தெலுங்கு கற்றுக் கொடுக்குறாங்க, நிறைய பள்ளிக்கூடங்களில் உருது கற்றுக் கொடுக்குறாங்க, சமஸ்கிருதம் கற்று எல்லா மொழியும் கற்றுக் கொடுக்குறாங்க. தனியார் பள்ளிகளில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அரசு பள்ளிகளில் இருமொழி கொள்கை கொள்கை தான் வச்சிருக்காங்க. வெறும் ஆங்கிலம், தமிழ், தமிழ் மொழியில் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆங்கிலம் ஒரு பாடமாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இன்னொரு மொழியை கற்றுக் கொடுப்பதில் இவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நீங்கள் உருது பள்ளிக்கூடங்களுக்கு போனீங்கன்னா உருது ஆங்கிலம் இருக்கு, தமிழும் அவங்க கற்றுக்குவாங்கல்ல, கற்றுக் கொடுக்கணும். ஆனால் அவங்க வந்து தமிழை கட்டாயம் ஆக்கக்கூடாதுன்னு உருது மொழியில் கற்றுக்க பள்ளிக்கூடங்கள் வந்து கேட்டிருக்காங்க. எங்களை தமிழை கற்றுக்கொள்ள கட்டாயப்படுத்தாதீர்கள் அப்படின்னு உருது மொழி பள்ளிக்கூடங்கள் இவ்வளோக்கும் அவங்க அரசின் உதவியை பெறும் பள்ளிக்கூடங்களே சொல்லியிருக்கிறாங்க, எங்களை கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் தெலுங்கு வழி கல்விக்கூடங்கள் இங்கே இருக்குது, அவங்க தெலுங்கு, தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், ஹிந்தியும் கற்றுக்கிறாங்க. அந்த தெலுங்கு தெலுங்கு வழியாக கற்றுக் கொடுக்கும் ப கல்வி ப பள்ளிக்கூட கூடங்களுக்கு சென்றால் ஹிந்தி அங்கே கற்றுக்கொள்ளப்படுகிறது. தமிழர்களுக்கு மட்டும் தமிழ் வழி கல்வியில் இருக்கும் அரசு பள்ளிகளில் மட்டும் மூன்றாவது மொழி கிடையாது. அதாவது ஹிந்தி கிடையாது. மூன்றாவது மொழி இல்லை, ஹிந்தி கிடையாது. இதே ஹிந்தி இல்லாமல் இவங்க உருது வேணாம், அது வேணாம், இது இவங்க வந்து மூன்றாவது மொழியே வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அது வேற. ஆனால் அந்த மூன்றாவது மொழியை என்னவா ஸ்பெசிஃபை பண்ணுறாங்க, ஹிந்தின்னு சொல்கிறாங்க. அது மிக தவறான ஒரு கருத்து, அது ஒரு பொய். தேசிய கல்விக் கொள்கையில் அப்படி எதுவுமே கிடையாது. சமக்ர சிக்ஷா அப்படிங்கிற அந்த அது நிதி கிடையாது, அது ஒரு ஸ்கீம், அது ஒரு ஸ்கீமாக தான் கொண்டு வந்திருக்காங்க, அது ஒரு திட்டம். அந்த சமக்ர சிக்ஷா திட்டம் என்பது மத்திய அரசு கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அதில் பிஎம் ஸ்ரீ பள்ளிகள், அதாவது ஒவ்வொரு மாநிலமும் நீங்கள் எங்களுக்கு ஒரு நூறு பள்ளிக்கூடங்களை தேர்ந்தெடுத்து கொடுங்க, அங்கே தேசிய கல்விக் கொள்கையை அங்கே அங்கே வந்து செயல்படுத்தணும், அதற்கு நாங்கள் பணம் கொடுக்குறோம். அங்கே அறிவியல், மொழியியல், வரலாறு, புவியியல் இது எல்லாத்தையும் நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். அதற்கு தேவையான வசதிகள் பள்ளிக்கூடங்கள் வந்து நல்ல வசதியோடு இருக்கணும், அதற்கான எல்லா வசதியும் செய்து கொடுக்கணும், அதற்கு நாங்கள் நிதி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லித்தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சுற்றறிக்கை அனுப்புகிறாங்க. எல்லா மாநிலமும் அதில் கையெழுத்து போடுறாங்க. நாங்கள் ஒத்துக்கிறோம், எங்கள் ப மாநிலத்தில் நூறு பள்ளிக்கூடங்கள், எங்கள் மாநிலத்தில் ஐநூறு அப்படின்னு எல்லா மாநிலங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அங்கே மட்டும் தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் செயல்படுத்துகிறோன்ட்டு தமிழகமும் ஒத்துக்கொண்டு எங்கள் ஊரில் நாங்கள் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ், நாங்கள் வந்து மத்திய அரசு நிதி கொடுக்கும் பள்ளிகளை கண்டுபிடித்து நாங்கள் சொல்கிறோம், இத்தனை நம்பர் எங்களுக்கு இருக்குது, இதற்கு நீங்கள் நிதி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க சரின்னு ஒத்துக்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் திடீர்னு அங்கே வந்து நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வர மாட்டோம்னா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு பிஎம் ஸ்ரீ ஸ்கூலு? நீங்கள் உங்கள் கல்விக் கொள்கையை வச்சே நீங்கள் இப்போ சொல்லி கொடுத்துக்கலாமே. இன்னொன்று சொல்கிறேன், இது நிதி கிடையாது, தமிழகத்திற்கான பங்கா பங்களிப்பும் பங்கும் கிடையாது, தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய கட்டாயமான ஒரு நிதி கிடையாது, இது ஒரு திட்டம். இதில் யார் கையெழுத்து போடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த நிதி கிடைக்கும். யார் ஒத்துக்கலையோ அவங்களுக்கு நிதி கிடைக்காது. ஐந்து மாநிலங்களை தவிர எல்லாரும் கையெழுத்து போட்டாங்க, எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு. இந்த பஞ்சாப், பெங்கால், கேரளா, தமிழ்நாடு இதெல்லாம் தான் கையெழுத்து போடாமல் இருக்கிறது. அப்போ நீங்கள் போடாட்டி உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? நீங்கள் அவங்க சொல்கிற கண்டிஷன்ஸை ஒத்துக்கிட்டாதான் அவங்க அந்த நிதியை கொடுப்பாங்க இந்த திட்டத்துக்கு. நீங்கள் ஒத்துக்காட்டி எப்படி கொடுப்பாங்க? இதுதானே உண்மை. இதை மறைத்து இது ஏதோ வந்து மொழி திணிப்பு, ஹிந்தி திணிப்புன்னு இவங்க சொல்றது வந்து மிக மோசமான ஒரு அரசியல், திட்டமிட திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு பொய். அப்படி எதுவுமே கிடையாது. இது வந்து நிதி வந்து தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி கிடையாது, இது எல்லா மாநிலங்களுக்கான ஒரு திட்டம், மத்திய அரசின் திட்டம். சமக்ர சிக்ஷாக்கு கீழே வருது, சமக்ர சிக்ஷா அபியான்னுவாங்க, அதுக்கு கீழே வர ஒரு திட்டம். பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ்னு இவங்க யாராவது ஒரு நூறு ஸ்கூலை கொடுத்தா அதற்கு மத்திய அரசு உதவி செய்யும். சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமாக இருக்குது. பேப்பர் எடுத்து பயக்க படிக்கவே பயமாக இருக்குது. மூணு வயசு குழந்தைய பதினேழு வயசு பையன் பாலியல் அத்துமீறல் செய்திருக்கான். ஒரு பத்து அஞ்சு பசங்க சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கழுத்தறுத்திருக்காங்கன்றாங்க. எங்கே பார்த்தாலும். அப்புறம் இன்னொரு பையன் போதை பொருள் போதை மயக்கத்தில் அடிச்சு கொண்டிருக்கான். இப்படி எங்கே பார்த்தாலும் போதை பொருள் பிரச்சனை, அதற்கப்புறம் இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக தெரியுது. அதாவது பதினேழு பதினெட்டு டீனேஜ் வயசில் இருக்கிற பசங்க, நமக்கு என்ன சொல்றதுன்னு கூட எனக்கு நமக்கு புரியலை. இது தவிர எல்லா பக்கமும் பாலியல் அத்துமீறல்கள் நிறையவே நடந்துட்டுருக்கு. அது போக பள்ளிகளில் நடக்கும் பல விஷயங்கள், ப மாணவர்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல்கள், அதற்கப்புறம் நிறைய இந்த மாதிரியான செய்திகள் நாம் கேள்விப்பட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கிறது.
அரசு இதில் ஒரு தனி கவனம் செலுத்தி இந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை சரி செய்தால் நல்லது என்பதுதான் என்னுடைய கருத்து. இது எல்லாருடைய பெற்றோர்கள் சார்பாகவும் இந்த தமிழகத்தில் உள்ள மக்களின் சார்பாகவும் அதை வேண்டுகோளாகவே இந்த அரசுக்கு வைப்ப வைக்கிறோம். ஏன்னா வந்த உடனே முதல்ல முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதி அதுதான். நிறையா அவர் முக்கால்வாசி எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை. அதில் முதல் வாக்குறுதி இரும்பு கரம் கொண்டு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவேன்னு சொன்னார். அது என்ன ஆச்சுன்னே தெரியல. இங்கே இரும்பு கரத்தையும் காணோம், சட்டம் ஒழுங்கையும் காணோம். அதை மட்டும் சரி செய்தால் மிகவும் நல்லது. நம் எதிர்கால சந்ததியருக்கு செய்யும் ஒரு மிக பெரிய ஒரு நல்ல விஷயமாக அதை நினைக்கிறேன். அப்புறம் நம்மளுடைய seeman அவருடைய கட்சியிலேருந்து எல்லாம் வெளியேறிட்டு இருக்காங்க. அவர் பெரியாரை பற்றி தீவிரமாக பேசிட்டு இருக்கிறாரு. ஈவேரா அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். இருந்தாலும் அவர் கட்சியை விட்டு நிறைய பேர் வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. திருமதி காளியம்மா அவங்க வெளியேறி இருக்கிறாங்க. அப்புறம் கட்சியில இருந்து ரெண்டு மூணு பேர். அவர்கள் எல்லோரும் வைக்கும் ஒரே ஒரு குற்றச்சாட்டு ஏன்னா சரியான அங்கீகாரம் இல்லை, ஒரு தலைவராக seeman அவர்கள் செயல்பட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். ஸோ seeman என்ன சொல்றாங்க, இவங்க எல்லாம் எங்க இருந்தாலும் அது அவர்களுடைய உரிமை, வெளியில போகலாம் வரலாம், நான் இதை பற்றி ஒன்றும் சொல்வதற்கு இல்லைன்னா அவரும் பூச்சி முழுகிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், அது ஒரு தலைமை, ஒற்றை தலைமையை சுற்றிய ஒரு கட்சி. அதனால என்னதான் இளைஞர்கள் அதில் போய் சேர்ந்து அவங்க கஷ்டப்பட்டு பாடுபட்டாலும் அதற்கான அங்கீகாரம் அங்கே seeman அவர்களால் தரப்படுவதில்லை. ஏன்னா அவர் ஜெயிக்கிறத பத்தி யோசிச்சாதானே இவங்க அங்கீகாரத்தை பத்தி யோசிப்பாங்க. ஆனா இன்றைக்கு ஒரு பயம் வந்திருக்கிறது. ஒரு அரசியல் சூழ்நிலையில வந்து இந்த அரசியல் சூழ்நிலையில நிறைய பேர் வெளியே போகும்போது அதை பார்த்து அவர் கொஞ்சம் பயப்படுவதாக தான் தெரிகிறது. ஏன்னால் எல்லா மாவட்டங்களுக்கும் போய் கட்சி தொண்டர்களிடமெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அதை பற்றி புது உறுப்பினர்கள், புது பொறுப்பாளர்களை எல்லாம் நியமிப்பதில் வந்து ஒரு இது காமிச்சிட்டு இருக்காரு, ஒரு முனைப்பை காமிச்சு காண்பித்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இதுதான் நிலைமை. அவர் கட்சியில் இறுதியாக உறுதியாக இருக்கும் எந்த பொறுப்பாளர்களையும் பார்க்க முடியாது. ஏனென்றால் நாம் தம் seeman அவர்கள் ஒரு நிலையான மனிதரும் கிடையாது, நிலையான பேச்சு உடைய உடையவரும் கிடையாது. அவருடைய பேச்சும் செயலும் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த வேகத்துக்கு தகுந்த மாதிரி தொண்டர்களும் உறுப்பினர்களும் பொறுப்பில் இருக்கவங்களும் மாறிட்டே இருக்கணும். அது அது நடக்காத விஷயம். அதனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர்கள் கட்சியை விட்டு வெளியேறுவது என்பது இயற்கையான ஒரு விஷயமாகத்தான் படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இருபத்தி ஆறுக்குள்ள சீமானின் நிலைப்பாடு என்ன என்பதை நாம் அப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். எல்லா கட்சியும் இருபத்தி ஆறை நோக்கி முனைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான அடுத்தடுத்த கட்ட வேலைகளை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். கா தேர்தல் களம் இப்பயே சூடு பிடிச்ச மாதிரி தெரிகிறது. நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து வருவது திமுகவா இல்லை மற்ற வேற ஏதாவது ஒரு கட்சி புதிதாக இங்கே ஆட்சியை பிடிக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி.